ஹாய், மண்டே மார்னிங். இன்றைக்கி வேல்மாறல் பூஜையோட பதினேழாவது நாள். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இந்த சேனல் நான் ரன் பண்ணிகிட்ருக்க மாட்டேன். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்போர்ட்டும் வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது. இன்னும் நிறைய விஷயம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். காலையில் எழுந்து அழகாக ஒரு சின்னதாக ஸ்டார் கோலம் போட்டு முருகரோட திருவுருவப்படம் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பிரசாதமாக கொய்யாப்பழம் தான் வச்சுருக்கேன். என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடிலாம் வந்து எனக்கும் முருகருக்கும் இவ்வளோ ஒரு அட்டாச்மெண்ட் இல்லவே இல்லை. ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு அகல் தீபம் ஏற்றி முருகா அப்படின்னு மட்டும்தான் என்னை கும்பிடுவேன். ஏன்னா எனக்கு அதுக்கு மட்டும்தான் டைம் இருக்கும். இது போல் நான் மந்திரம் படிப்பேன், வேல் வழிபாடு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு துளி கூட நினைக்கவே இல்லை. நான் சொன்ன ஒரு ஒரு வார்த்தையும் முருகா முருகான்னு சொன்னது தான் எனக்கு இவ்வளோ பெரிய அற்புதமான நாட்கள் வந்து என் வாழ்நாளில் கொடுத்துருக்காரு முருகர். நான் வந்து இந்த வாழ்நாட்களில் இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து மறக்க முடியாத நாளாக இருக்கும். இன்றைக்கி வெற்றிகரமாக பதினேழாவது நாள் பூஜையை சூப்பராக நல்லா வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.